கர்த்தரே என் தேவன், அவரே என்னை சிருஷ்டித்தவர், அவரே என்னை அன்போடு தேடி வந்தவர், என்னை மீட்டுக் கொண்டவர். கர்த்தரை தஞ்சமாக கொண்ட நான் பாக்கியமுள்ளவன். என் தேவன் என் சிருஷ்டி கர்த்தர். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தராலே நான் ஆசீர்வதிக்கப்படுவேன். கர்த்தர் என் ஆண்டவர், அவர் என்னை ஆண்டு வழி நடத்துபவர். என்மேல் முழு ஆளுகையும் அவருக்கு உண்டு. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் தேவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் தேவனாகிய கர்த்தர் மிகவும் பெரியவராயிருக்கிறார். மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறார். என் கர்த்தர் பெரியவர். அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலே மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். என்னுடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பலமுள்ளவருமாயிருக்கிறார். அவருடைய அறிவு அளவில்லாதது. ஆபிரகாம் மரித்தார், என் இயேசுவோ ஆபிரகாமிலும் பெரியவர். இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். யாக்கோபு இஸ்ரவேலருக்கு கிணற்றை கொடுத்தார். ஆனால் கர்த்தரோ யாக்கோபிலும் பெரியவராய் எனக்கு பாவ மன்னிப்பையும் தெய்வீக சமாதானத்தையும் நித்திய ஜீவனையும் தந்தருளியிருக்கிறார். சாலமோனுக்கு ஞானத்தை தந்தவர் சாலமோனிலும் பெரியவராய் எனக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமாயிருக்கிறார். யோனாவின் செய்தி நினிவேக்கு மட்டும்தான், ஆனால் கிறிஸ்துவுடைய செய்தியோ முழு உலகத்திற்கும் உரியது. என் தேவன் யோனாவிலும் பெரியவர். என் தேவன் நேபுகாத் நேச்சார் சிலையிலும் பெரியவர். அவர் உலக சிலைகளை மோதி அடித்து தானோ பெரிய பர்வதமாக நிற்பார். என் தேவன் தேவாலயத்திலும் பெரியவர். என்னை தம்முடைய ஜீவனுள்ள ஆலயமாக்கி எனக்குள் ஜீவிக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனிலும் என்னில் இருப்பவர் பெரியவர். யூதாவில் தேவன் அறியப்பட்டவர். இஸ்ரவேலில் அவருடைய நாமம் பெரியது. இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும். பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக என் இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும். கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் எதை கேட்பேனோ அதை அவர் எனக்கு தந்தருளுவார். புதிய எருசலேமாகிய தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் அவருடைய புதிய நாமத்தையும் என்மேல் எழுதுவார். என் தேவனுடைய நாமம் அதிசயமானவர். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் எனக்கு செய்கிறவர். என் தேவனாகிய கர்த்தர் என்னை அதிசயங்களை காணப்பண்ணுவார். என் தேவன் ஒருவராய் அதிசயங்களை செய்கிறவர். அவர் கிருபை என்றும் உள்ளது.
பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை எனக்கு முன்பாக அவர் செய்வார். என்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். என் தேவன் மாம்சமான யாவருக்கும் தேவன். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ? என் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. மனுஷரால், விஞ்ஞானத்தால், மருத்துவத்தால், இயற்கையால் கூடாதது என் தேவனால் கூடும். கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன். உம்முடைய அதிசயங்களையெல்லாம் விவரிப்பேன். என் தேவனே என் ஆலோசனை கர்த்தர். அவர் எனக்கு போதித்து நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காட்டுவார். என் மேல் கண்களை வைத்து எனக்கு ஆலோசனை சொல்லுவார். கர்த்தர் தம்முடைய ஆலோசனையின்படி என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வார். கர்த்தாவே, நீர் அதிசயமானவைகளை செய்தீர். உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானவைகள். என் தேவன் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலிலே மகத்துவமானவர். பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் இருந்து எனக்கு ஆலோசனை கொடுத்து சகல சத்தியத்திற்குள்ளும் என்னை வழிநடத்துவார். தாம் கேள்விப்பட்ட யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை எனக்கு அறிவிப்பார். நான் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று போதிப்பார். என் தேவனுடைய ஆலோசனைகள் எத்தனை அருமையானவைகள்! எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். கர்த்தாவே, சொல்லும் அடியேன் கேட்கிறேன். என் தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். நான் அவருக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிருப்பேன். என் தேவன் சகலவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் செய்ய நினைக்கிற காரியம் தடைபடுவதில்லை. என் தேவன் சர்வ வல்லமையுள்ளவராயிருக்கிறபடியால் அவர் சொன்னதையெல்லாம் நிறைவேற்றுவார். வல்லமையும் மகிழ்ச்சியும் என் தேவனுடைய ஸ்தலத்தில் இருக்கிறது. எனக்கு அவருடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது. நானோ கர்த்தருடைய வல்லமையை பாடி காலையிலே அவருடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். என் தேவனாகிய கர்த்தர் என் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார். சகலவற்றையும் தம்முடைய வார்த்தையின் வல்லமையால் சிருஷ்டித்த என் தேவன் சர்வ வல்லமையுள்ளவர். வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். அவருடைய நாமம் பரிசுத்தமுள்ளது. கர்த்தராகிய ஆண்டவருடைய வல்லமையை முன்னிட்டு நடப்பேன். அவருடைய நீதியை பற்றியே மேன்மை பாராட்டுவேன். கர்த்தர் என் பிதாவாயிருக்கிறார். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவனாயிருப்பேன். நித்திய பிதா என்பது அவரது நாமம். அவர் நித்திய நித்தியமாக என்றென்றைக்கும் இருக்கிறவராகவே இருக்கிறார்.
கர்த்தர் என் வாழ்க்கையை வனைகிற பரம குயவனாயிருக்கிறார். நான் அவருடைய கரத்தில் களிமண்ணாயிருக்கிறேன். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து எனக்கு இறங்கி வருகிறது. பரலோகத்தில் இருக்கிற என் பிதா பூரண சர்க்குணராயிருக்கிறது போல நானும் பூரண சர்க்குணராயிருப்பேன். கர்த்தர் தாயைப் போல் என்னோடு இருப்பவர். அவர் எனக்கு எல் ஷடாய். ஸ்திரீயானவள் தன் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறந்தாலும் என் தேவன் என்னை மறப்பதில்லை. ஒருவனை தாய் தேற்றுவது போல கர்த்தர் என்னை தேற்றுகிறார். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்ளுவார். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் அவருக்கு பயப்படுகிற எனக்கு இரங்குகிறார். என் தேவன் சமாதான பிரபுவாய் இருக்கிறார். அவர் எனக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார். கர்த்தர் அவரது ஜனமாகிய எனக்கு சமாதானம் அருளி ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிற எனக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. கர்த்தரை உறுதியாய் பற்றிக்கொண்ட மனதை உடைய நான் அவரையே நம்பியிருக்கிறபடியால் அவர் என்னை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வார். கர்த்தராகிய என் தேவன் சமாதான காரணராய் இருக்கிறார். அவர் என் குடும்பத்திலும் என் உள்ளத்திலும் தமது சமாதானத்தை கட்டளையிடுவார். காற்றையும் கொந்தளிக்கும் கடலையும் அதட்டி சமாதானத்தை கட்டளையிட்ட தேவன் எனக்கும் சமாதானத்தை கட்டளையிடுவார். இயேசு கிறிஸ்து சமாதானத்தை எனக்கு வைத்து போயிருக்கிறார். அவருடைய சமாதானத்தையே எனக்கு கொடுத்திருக்கிறார். கூடுமானால் என்னால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருப்பேன். சமாதானமாயிருக்கும்படிக்கே என் தேவன் என்னை அழைத்திருக்கிறார். நான் கரையற்றவனும் பிழையில்லாதவனுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படுவேன். என் கர்த்தருடைய இரக்கங்கள் மகா பெரியது. நான் மனுஷருடைய இரக்கங்களை சார்ந்திருப்பதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருப்பதே நல்லது. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. என் தேவன் இரக்கங்களின் பிதா. அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவர்.